Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாத பலன்கள். உங்களுடைய ராசியிலே குரு இருக்கிறார். பெரிய பிளஸ் பாயிண்ட். குரு வந்தாச்சு, உடம்புக்கு வந்தாச்சு. ராசியிலே குரு இருக்கிறார். சனி 10ல் இருக்கிறார். யோகாதிபதி சுக்கிரன் 5 குடையவன் உச்சம் பெற்று 10ல் இருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தனலாபங்களை உண்டு பண்ணுகிறார். 10ல சனி இருக்கார். 10ல சனி இருக்கும்போது பெரும்புகழ் அடைய வைக்கிறார் இந்த மாதம். இந்த மாதம் நீங்க ரொம்ப பெரிய ரீச் கொடுக்க போறீங்க. உங்களுடைய தொழில் அடுத்த லெவல் போகும்போது இன்வெஸ்டர் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்காங்க. குரு வீடு, குரு வந்து புதன் வீட்டில் இருப்பதால், அது வந்து புதன் என்பது டிஜிட்டல் வீடு இருப்பதால் சோசியல் மீடியா ப்ரமோஷன்ஸ்ல ஜாக்கிரதையா இருக்கணும். மிதுனராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டு ராகு அப்பாவோட உடல்நிலையை கெடுப்பார். ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான், 12ல் இருக்கக்கூடிய புதாதித்ய யோகம். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாத பலன்கள், மே மாத பலன்கள் பேசும் பொழுதே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், அப்பாடா ஒரு வழியா இந்த கதையெல்லாம் முடிச்சிட்டீங்களா குருஜி, இதுக்கு மேல ராசி பலன் எவனும் சொல்ல மாட்டீங்கல்ல? ஆமா, இனிமே ராசி பலன்கள் பெருசா வந்து இந்த பயிற்சி பலன்கள் வராது. இந்த வருஷத்துடைய 3 பயிற்சியும் முடிய போகுது. இந்த மே மாசத்தோட சனி பயிற்சி முடிஞ்சது, குரு பயிற்சி முடிஞ்சது, ராகு கேது பயிற்சி முடிஞ்சது. இந்த மே மாதத்தோட எல்லாம் முடியுது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பொழப்பு பார்க்க போகலாம். எல்லாம் ஒரு ஆட்டை ஆட்டி முடிச்சாச்சு எல்லாத்தையும். ஆக மிதுனராசிக்காரர்கள் மே மாதம் என்ன பண்ணணும், ஃபைனல் அவுட்புட் என்ன மே மாதம். ஸோ இப்போ அடுத்த லான்ச் என்ன, நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ப்ரீ பிளான். மே மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ராசியிலே குரு இருக்கிறார். பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குரு வந்தாச்சு, உடம்புக்கு வந்தாச்சு. நான் சொல்றதை பொறுமையாக கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ராசியிலே குரு இருக்கிறார், சனி 10ல் இருக்கிறார், யோகாதிபதி சுக்கிரன் 5 குடையவன் உச்சம் பெற்று 10ல் இருக்கிறார். அதுக்கப்புறம் யோகாதிபதி சனியோட சேர்ந்து 10ல் இருக்கிறார். ரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார். ஒரு 11 கூடிய செவ்வாய், லாபாதிபதி செவ்வாய் தனாதிபதி வீட்டில் இருக்கிறார். சூப்பர். 12ஆம் வீட்டிலே என்னது, சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். இந்த சூரியன் யாரு? உங்களுக்கு 3 குடையவர். அவர் 12ல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார்.
சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு சரி, உங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறீங்க, கீழே நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல, என்ன கலக்கம். நன்றாக புரிந்து கொள்ள நண்பர்களே, டாக்டரே நம்ம செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லையே, ஹெல்த்தியாக இருக்கீங்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால் நம்ம அதை ஒத்துக்க மாட்டோம். இல்லை டாக்டர் ஒரே ஹெக்டிக் ப்ரெஷராக இருக்குது, இங்கெல்லாம் வலிக்குது அப்படிலாம் சொல்கிறோம். ஒன்றில் போய் தூங்க போங்கன்னு சொன்னால் நமக்கு அதை ஏற்றுக்க முடியாது. வந்ததுக்கு 2 ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நாளை ஸ்கேன் எடுத்தால் தான் தெரியும். ஏதாவது ஒன்று சொன்னால் தான் நமக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். என்ன அப்படின்னா, நான் வலிக்குதுன்னு சொல்கிறேன், அவர் இல்லைன்னு சொல்கிறாரு, எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக இருக்குது, இதற்கு தான் காரணம் ஒரு நோயின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னா தான் நம்ம திருப்தி அடைகிறோம். இது ஒரு மோசமான மனநிலை. நீங்கள் வலிக்குதுன்னு சொல்கிறது வந்து தெரியாமல் சொல்கிறீங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத தயவுசெய்து ஏற்றுக்கோங்க. நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இப்போ நாங்கள்லாம் உங்களுக்கு ஒரு பட்சி மாதிரி, ஒரு அப்போ உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிற பட்சி நான். ஸோ அதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் கையில் இருக்குது. பட் ஆனால் உங்களுடைய கடமை என்னவென்றால் உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு சொல்கிறது தான். அது தயவுசெய்து ஏற்றுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ் விளையாடுவதற்கல்ல. இப்போல்லாம் நிறைய கம்மியாயிடுச்சு. போன பதிவுகள்லாம் பார்த்தேன், ஆல்மோஸ்ட் எல்லாம் கம்மியாயிடுச்சு. ஓகே, எப்பவுமே ஒரு விஷயத்தை நம்ம சொல்லித் தரும் பொழுது நீங்கள் வந்து அதை கிண்டல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் அது கிடைக்காம போக போதே தவிர மற்றபடி அதை லிசன் பண்ணும்போது தான் நம்ம என்ன பண்ணுங்கிற கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தனலாபங்களை உண்டு பண்ணுகிறார். செவ்வாய் யாரு? உங்களுக்கு வந்து 6 குடைவர், 2ஆம் வீட்டில் நீச்சமாக இருக்கிறார். 6 11 குடைவர். 11 கூடிய லாபாதிபதி 2ஆம் வீட்டில் இருக்கும்போது செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். என்னது? ரியல் எஸ்டேட் பண்றது, வீடுகள் விற்கிறது, லேண்டு விற்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். ராசியிலே இருக்கக்கூடிய குரு 5, 7, 9 பார்க்கிறார். 5ஆம் இடமாகப்பட்ட யோகத்தை பார்க்கிறார், 7ஆம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குரு உடம்புலயே இருக்காரு அப்படிங்கும்போது 5, 7, 9 பார்க்கும்போது புத்திரகாரகன் குரு புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். எப்படி? புத்திரகாரகன் குரு புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதால் புத்திரர்கள் உங்களுக்கு வந்து ஏதாவது ஐவிஎஃப் பண்றேன், ஐயுஐ பண்றேன், நான் வந்து இது மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கேன், எங்களுடைய சொத்து வந்து நிலுவையில் இருக்கு, எங்களுடைய பெரியப்பா பையன் வந்து இது பண்ணியிருக்காரு, அங்காளி பங்காளி சண்டை எல்லாம் சரியாகும், செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க எல்லாரும். ஓகே, இப்போ என்னடா சொல்ல வர அப்படிங்கிற பேச்சுவார்த்தையிலே சுமூகமாக முடிஞ்சிடும், கோர்ட்டெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு முடிவு கூறுவாங்க. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன தருகிறார்? 12 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இல்லற வாழ்க்கை. 12 அப்படிங்கிறது என்னன்னா உங்களுடைய ஜெயில் வாசம், அபவாதம், இதெல்லாம் சொல்றது. ராஜ கோபங்கள் ஏற்படுவதற்கான வழிகள் உண்டு, ராஜ தண்டனை. இப்போ சில பேர் சோசியல் மீடியால எதையாவது ஒன்று நீங்க பகிர்றீங்க அப்படின்னா அது நமக்கு தேவையான விஷயமான்னு பார்த்துட்டு பகிருங்க. ஏன்னா எல்லார்ட்டையும் நான் சொல்லுவேன், இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பொழப்பு, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இதை வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்க, மளிகை கடை வச்சிருக்கீங்க, அந்த கடையை மெயின்டைன் பண்றது உங்க வேலை இல்லையா? அதை விற்க வியாபாரம் பண்றது உங்க பொழப்பு.
அவர்களுக்கு அரசியல் பிழைப்பு, இவர்களுக்கு சங்கம் பிழைப்பு, இவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. அவங்க வேலைக்கு நீங்க ஏங்க ப்ரொமோட் பண்றீங்க? உங்க வேலையை பாருங்க. உங்க வேலையை அவங்க பண்ணாங்களா? இல்ல இல்ல. என்னைக்காவது அரசியல் தலைவர்கள் அல்லது வந்து சங்கங்கள் வைத்து நடத்துபவர்கள் அல்லது புரட்சியாளர்கள் யாராவது ஒருத்தர் யாராவது மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு என்னைக்காவது போட்டிருக்காங்களா? இல்ல இல்ல. உங்க ராசி உங்க வேலையை அவங்க செஞ்சாங்களா? இல்ல இல்ல. அவங்க வேலை அவங்க ஏதோ கொடி பிடிக்கிறாங்க, என்னவோ பண்றாங்க, அதை எடுத்து நீங்க ஏன் போட்டுருக்கீங்க? பிரச்சனை அங்கதான் மனோபாவம். நீங்க அவங்களோட போய் இணைச்சிக்கிறீங்க உங்களை அவங்க கூப்பிட்டாங்களா? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாத சோசியல் மீடியால எதையாவது ஒன்று பண்ணும்போது அது அவங்கள விட்டுருவாங்க. அதை பகிர்ந்த உங்களுக்கு ராஜ தண்டனை கிடைக்கும். ராஜ துவேஷம்னு பேர். இது பேர் ராஜத்வேஷம். 12ஆம் வீட்டு சூரியன், சூரியன் என்பது அரசு என்று பொருள். அந்த அரசு 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அரசு தண்டனை என்பது ஏற்படும். அப்போ கையூட்டு பெறுவது இப்பதானே குருஜி விபரீத ராஜயோகம். நீங்க விபரீத ராஜயோகம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பணிகள், அரசியலில் இருப்பவர்களுக்கு பெரும் புகழ் போன்றவை உண்டாவதற்கான யோகங்கள் எல்லாம் ஏற்படும். நான் சொல்வது ராஜ கோபங்கள், ராஜ தண்டனைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சராசரி மனிதர்கள் தேவையற்ற பதிவுகளை சமூக வலைதளங்களில் பதிவிடும் போது என்ன ஏற்படும்னா அதற்கான தண்டனைகள் என்பது கிடைக்கும். சூரியனால் உண்டாகக்கூடிய விபரீத ராஜயோகம் என்பது 12ஆம் வீட்டிலிருந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா, விவசாயம், சோலார் சம்பந்தப்பட்ட பணிகள் செய்பவர்களுக்கு, வெப்பத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு செய்பவர்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். இது கேஸ் வச்சிருப்பீங்க. சில பேர் வந்து ஏற்றுமதி பண்றதே நிலக்கரி அல்லது எரிபொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில்களில் ஈடுபட்டிருப்பீங்க. அல்லது சூரிய வெளிச்சத்தை அடிப்படையாக கொண்ட சோலார் மற்றும் மின் விளக்குகள் அல்லது விவசாயத்தை அடிப்படையாக கொண்டிருப்பீங்க. அவர்களுக்கு ராஜயோகம். இப்போ 2 போகம் விளையுது, 3 போகம் விளையுது, அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? எனக்கு அந்த கால்குலேஷன் தெரில. விவசாயத்துல மகசூல் அதிகரிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு வரும். ஆனால் நான் சொல்ற பேஜஸ் வந்து குரு வீடு, குரு வந்து புதன் வீட்டில் இருப்பதால், அது வந்து புதன் என்பது டிஜிட்டல் வீடு இருப்பதால் சோசியல் மீடியா ப்ரமோஷன்ஸ்ல ஜாக்கிரதையா இருக்கணும். 10ல சனி இருக்கார். 10ல சனி இருக்கும்போது பெரும்புகழ் அடைய வைக்கிறார் இந்த மாதம். இந்த மாதம் நீங்க ரொம்ப பெரிய ரீச் கொடுக்க போறீங்க. உங்களுடைய தொழில் அடுத்த லெவல் போக போது. இன்வெஸ்டர் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்காங்க. இன்வெஸ்டர் உங்களை தேடி வந்துட்டே இருக்காங்க. நீங்க இந்த தொழிலை 10 இடங்கள்ல டெவலப் பண்ண போறீங்க. நீங்க என்ன தொழில் பண்ணணும் முடிவு பண்ணீங்களோ அந்த தொழில் பல மடங்கு அபிவிருத்தி அடைய போகிறது. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து 10ஆம் இடத்து சனி வந்து என்ன தருகிறார்? பெரும்புகழையும் அரசியலும் ரீச்சையும் தருகிறார். அதே நேரத்துல உச்சம் பெற்ற சுக்கிரன் சேர்ந்து யாரெல்லாம் வந்து சலூன், ஸ்பா இந்த இதெல்லாம் பண்றீங்க இல்லையா, அந்த கார் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சேல்ஸு, கார் வந்து விற்கிறது வாங்குறது, கார் ரிப்பேர் பண்றது போன்ற விஷயங்கள், சென்ட்டு போன்ற விஷயங்கள் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் படம், ஒளிப்பட, இந்த கேமரா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதற்கு வந்து அந்த பார்ட்ஸ், கேமரா பார்ட்ஸ் சப்ளை பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். இப்போ ஓவராலாக இதில் வர நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டு ராகு அப்பாவோட உடல்நிலையை கெடுப்பார். 9ஆம் வீட்டு ராகு உலகத்திலேயே மிக உன்னதமான உறவு அப்பா அம்மா உறவு, மனைவி, குழந்தை, இதெல்லாம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா, நான் அமெரிக்காவில் இருந்தேன் குருஜி, நான் இங்கே வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அந்த கதெல்லாம் சொல்லாதீங்க. உடனடியாக அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி வாங்க, அவரை முதல்ல கொண்டு போய் அவருக்கு உடம்பு சரியில்லை என்னங்கிறத பாருங்கள். பல பேர் நிறைய பெரிய பெரிய பதவிகளில் இருப்பாங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறத மட்டும் பெரிய சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா வருத்தப்படுவாங்க. 9ஆம் வீட்டில் ராகு வரும் பொழுது ஜென்ம எதிரி யார்? அப்பாங்கிற ஸ்தானத்திற்கு ஜென்ம எதிரி இந்த ராகு. இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அப்பாங்கிற ஸ்தானத்தை இல்லாமல் பண்ணிடுவார். ஆக அப்பா கண்டிப்பாக உடம்பு சரியில்லாமல் போகும், நீங்கள் ஃபுல் அட்டென்ஷன் கொடுத்து தான் ஆகணும். அதே நேரத்தில் உங்களுக்கு அடுத்த நெகட்டிவ் என்னன்னா, ராசியில் இருக்கக்கூடிய குரு. இந்த குருவுக்கு தனித்து செயல்பட தெரியாது. குருவோ சந்திரனோ உடம்புல உட்காந்துருந்தாங்கன்னா அவர்களால் தனித்து செயல்பட முடியாது. அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடம்பை கெடுத்துருவாங்க. அப்போ யாரேனும் தவறான உணவு முறைகளை வச்சுக்கிறவங்க, வயிற்றை கெடுத்துக்கிறவங்க, லிவர் மற்றும் பெருங்குடல் சிறுகுடல் போன்றவற்றை பாதிக்கிற மாதிரி விஷயங்களை இன்டேக்காக எடுத்துக்கிறவங்களுக்கு குரு தகுந்த தண்டனை கொடுப்பார். காரணம் என்னன்னா, ராசியில் இருக்கக்கூடிய குரு வயிறு, பெருங்குடல், கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதி. இப்போ நிறைய தண்ணி குடிக்கணும். கிட்னி ஸ்டோன் இருந்தால் அதுக்கு வைத்தியங்கள் பார்த்துக்கணும். பெருங்குடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பித்தப்பை, கால் பிளேடர்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த குரு தான் 10 கூடை வரும், தொழில்காரகனும் அவர் தான். எந்நேரமும் ஒர்க்கு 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 ஒர்க்குன்னே இருப்பீங்க. ரெஸ்டாரண்ட், உணவுப் பொருள் போன்ற விடுதி, அதாவது நட்சத்திர விடுதியாக இருந்தாலும் சரி, ஓயோ மாதிரியான ஒரு லாட்ஜ் மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு லீஸுக்கு வச்சுருக்கேன். ஒரு 5 ரூம் வந்து நான் வந்து வாடகைக்கு விட்றேன், ஒரு சின்ன கட்டடம் வச்சுருக்கேன், வருவாங்க பேச்சுலர் பாய்ஸ் இதில் தங்குவாங்க, மேன்ஷன் மாதிரி வச்சுருக்கேன். அவர்களெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். 2ஆம் வீட்டு இருக்கக்கூடிய செவ்வாய். அதே மாதிரி வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி கல், மண், ஜல்லி, இது மூணுத்தையும் டீல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பீரியடாக இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. இந்த ஜல்லி அரைச்சி தர்றது, அதே மாதிரி மணலை இது பண்ணி சலிச்சு தர்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான், 12ல் இருக்கக்கூடிய புதாதித்ய யோகம் 12ஆம் வீட்டில் வரக்கூடாது. ஏன்னா ராசிநாதன் அவர் 1 4 கூடியவர். அவர் 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாரையும் எதிர்த்து எந்த பதிவும் போடாதீங்க. அது போட்டிங்கன்னா அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் தெரிவிக்கப்படும். ஆன் the same day நீங்கள் என்னை பார்க்கலாம். அந்த பெரிய திரையில் கூகுள் மீட்டு, அந்த பெரிய திரையில் நீங்கள் என்னோட பேசலாம். ibcbakthi.com அந்த தரவுகளுக்குள்ள போனீங்கனாலும் என்னை புக் பண்ணி நீங்கள் என்னை பதிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.